அகப்பொருள் இலக்கணத்தில் அகத்திணைக்கு புறமான புறத்திணைகளை இலக்கணம் சொல்லியிருக்கிறது. அது என்னவென்று ஏற்கனவே 2 வீடியோக்களை பார்த்துருக்குறோம். இப்போது ஒரு 3 திணைக்கான புறத்திணை பார்ப்போம். அது அகத்திணையாகிய நெய்தலுக்கு தும்பையும் பாலைக்கு வாகையும் பெருந்திணைக்கு காஞ்சியும் புறனாக அமைந்திருப்பதை தொல்காப்பிய பொருளதிகாரம் நமக்கு சொல்லுகிறது. அதில் நெய்தலுக்கான புறம் தும்பை. இப்போது அதிரப்பெறுவது தும்பை தானேம்பாங்க. அதாவது 2 போர் வீரர்களும் போர்க்களத்தில் போர் புரிவதற்கு தான் தும்பை திணை அப்படின்னு பேர். இப்போ நெய்தல் திணைங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும். அந்த கடலும் கடல் சார்ந்த இடமாகிய நெய்தலில் கடற்கரையில் கடல் அலைகள் என்ன பண்ணுது? கரையோட மோதுது, ஆறாவரத்தன்மையோட கடலோட மோதுது. அதை போல் போர் வீரர்கள் வந்து போர்க்களத்தில் பகைவர் மீது ஆரவாரம் செய்து போர் புரிவதனால இந்த நெய்தல் தானே தும்பைக்கு புறனே என்று தொல்காப்பிய பொருளதிகாரம் 70வது நூற்பா சொல்லுகிறது. அதுபோல் பாலைக்கும் வாகை. இப்போது வாகைனா வெற்றி பெறுதல்னு அர்த்தம், போரில் வெற்றி பெறுதல். பாலையினம் பிரிதல். போரில் வெற்றி பெற்ற வீரனை பற்றி அவனுடைய வீரம், ஆண்மை, பெருமை இதெல்லாம் பிறர் புகழ்வார்கள். அதுபோல் பாலையுடைய உரிப்பொருள் பிரிதல். தலைவியை சந்தித்து புணர்ந்து இல்லறம் நிகழ்த்தி புகழ் பெறும் பொருட்டு தலைவன் தலைவி விட்டு பிரிவதனால வாகை தானே பாளையது புறனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புகழ்வதான் ரெண்டுக்கும் காரணம். போரில் வெற்றி பெற்ற வீரர்களை பற்றி புகழ்வது வாகைத்திணை. பிறர் இல்லற வாழ்க்கையை புகழ்வதற்காக தலைவியை விட்டு பிரிந்து தலைவன் சம்பாதிக்க போகிறதோ மற்ற இடத்துக்கு போகிறது தான் பாலைத்திணை. அப்போ வாகை தானே பாளையது புறனேன்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் பொருளதிகாரம் 73. பெருந்திணை காஞ்சிக்கு புறன் அப்படின்னா, பெருந்திணை என்பது ஒருதலை காதல். ஒருதலை காதல் என்பது 2 பேருக்கும் உண்மையான காதல் இல்லை, யாராவது ஒருத்தர் மேல் ஒருத்தர் மட்டுமே வைத்திருக்கக்கூடிய அன்பு. அது நிலையில்லாதது இல்லைங்களா? அது நிலையில்லாததுனால காஞ்சித்திணை என்பது என்ன அப்படின்னா, நிலையாமை பற்றி கூறக்கூடிய திணைக்கு தான் காஞ்சித்திணைன்னு பேர். அப்போ பெருந்திணை என்கிற ஒருதலை காதல் எவ்வாறு நிலையில்லாத தன்மை உண்டதோ அதே போல் உலக பொருள்கள் அனைத்தும் ஒரு நாள் நிலையில்லாமல் அழிந்துவிடும் என்று சொல்லக்கூடிய காஞ்சித்திணையை புறத்திணையாக சொல்லியிருக்கிறார். எனவே காஞ்சித்திணை என்பது நிலையாமை பற்றி கூறுவது. எனவே தான் பெருந்திணைக்கு காஞ்சித்திணை புறன். அதுதான் காஞ்சி தானே பெருந்திணை புறனே என்று தொல்காப்பிய பொருளதிகாரம் 76வது நூற்பா சொல்லுகிறது. மீதம் அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.